இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் டேர்ம் டூவில் உள்ள iyal one பழமொழி நானூறு அப்படிங்கிற பாடப்பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பழமொழி நானூறில் கல்வியினுடைய சிறப்பு அப்படிங்கிற தலைப்பில் எழுதப்பட்ட பாடல் வரியை நம்ம பார்க்க போகிறோம். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இது வந்து பழமொழி நானூறில் உள்ள ஒரு பாடல். இதனை எழுதியவர் வந்து முன்றுறை அரையனார். பழமொழி நானூறின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். இந்த பழமொழி நானூறு வந்து நான்கு லைன்லான ஒரு பாட்டு இருக்கும். ஒவ்வொரு பாடலினுடைய இறுதியிலும் ஒரு பழமொழி அமைந்து காணப்படும். பழமொழி நானூறு அந்த பேரிலே இருக்கு நானூறு. இந்த பழமொழி நானூற்றில் நானூறு பாடல்கள் காணப்படுகின்றன. ஒவ்வொரு பாடலினுடைய இறுதி வரியிலும் ஒரு பழமொழி காணப்படும். இதனுடைய ஆசிரியர் முன்றுறை அரையனார். இந்த பாடல் வந்து கல்வியின் சிறப்பினை கூறுகின்றது. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இனி இந்த பாடலினுடைய பொருளை நம்ம பார்க்கலாம். கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர்கள் அறிவுடையவர் ஆவார்கள். இதை தான் முதல் லைனில் சொல்லியிருக்கு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார், அதாவது கற்க வேண்டிய நூல்களை எல்லாம் நிறைவாக கற்றவர்கள் அறிவுடையவர்கள் ஆவார்கள். அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. அவருடைய புகழ் நான்கு திசைகளிலும் பரவும். அவருடைய புகழ் பரவாத நாடில்லை. நாற்றிசையும் செல்லாத நாடில்லைன்னா அவர் அவர் அந்த கற்ற நூல்கள், அதாவது நிறைய நூல்களை கற்ற அறிவுடையவர்களினுடைய புகழ் பரவாத நாடு இல்லை. அந்நாடு வேற்று நாடு ஆகா. அந்த நாடுகள் எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை, அவருடைய நாடுகளே. எனவே அந்நாடுகளுக்கு செல்லும்போது வழிநடை உணவை அவர் எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வழிநடை உணவுனா கட்டுச்சோறு, அதாவது நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம டூர் போகிறோன்னா நம்ம வந்து சாப்பாடை கட்டி எடுத்துகிட்டு போவோம். ஆனால் இந்த கற்க வேண்டிய நூல்களை எல்லாம் நிறைவாக கற்ற அறிவுடையவர்களுக்கு வேறு நாடுகளுக்கோ வேறு ஊர்களுக்கோ செல்லும்போது கட்டுச்சோறு எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவருடைய புகழானது அந்த நாடுகளிலும் பரவி காணப்படுகின்றது. எல்லா நாடும் அவருடைய நாடுகளே. எனவே வழிநடை உணவை அவர்கள் எடுத்து செல்ல வேண்டிய எந்தவித அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லுது. இதில் உள்ள பழமொழி என்னன்னா, ஆற்றுணா வேண்டுவது இல். ஆற்றுணானா கற்றவர்களுக்கு கட்டுச்சோறு தேவையில்லை. ஆற்றுணானா கட்டுச்சோறு, நன்கு கற்றவர்களுக்கு கட்டுச்சோறு எதுவும் தேவையில்லை என்பதுதான் பாடலினுடைய பொருள். இதில் உள்ள பழமொழி வந்து ஆற்றுணா வேண்டுவது இல், அதாவது கற்றவர்களுக்கு கட்டுச்சோறு தேவையில்லை. இனி சொல் பொருளை பார்க்கலாம். ஆற்றவும்னா நிறைவாக, ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அப்படின்னா நிறைவாக கற்றவர்கள் அறிவுடையவர்கள் ஆவார்கள். நாற்றிசை அதாவது நான்கு குட்டல் திசை, நான்கு குட்டல் திசை, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, இதை தான் நம்ம நாற்றிசை அப்படின்னு சொல்லுவோம். தமவேயாம் தம்முடைய நாடுகளே, தமவேயாம் தம்முடைய நாடுகளே. ஆற்றுனா ஆறு குட்டல் உணா, ஆறுனா வழி, ஆறுனா ஆறு அதற்கு வழி என்று பொருள். ஆறு வழி, உணான உணவு, வழி உணவு, வழிநடை உணவு, அதாவது கட்டுச்சோறு என இக்காலத்தில் கூறுவார்கள். ஆற்றுனானா கட்டுச்சோறுன்னு இக்காலத்தில் சொல்லுவாங்க, இல்லைன்னா வழிநடை உணவு எனவும் பொருள்படும். எந்நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவு அளிப்பர் என்பதே இந்த பாடல் உணர்த்தும் கருத்து. அதாவது நன்கு கற்றவர்கள், நிரம்ப கற்றவர்கள் எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்த நாட்டில் அந்த கற்றோரை வரவேற்று உணவு அளிப்பர். இதனால் இவர்களுக்கு கட்டுச்சோறு எடுத்து செல்ல வேண்டிய அவசியமில்லை என்பதுதான் இந்த பாடலினுடைய பொருள். ஆசிரியர் குறிப்பு, அதாவது இந்த பழமொழி நானூறினுடைய ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். அவரை பற்றிய குறிப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்நூலினுடைய ஆசிரியர் முன்றுறை அரையனார். அதாவது பழமொழி நானூறின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். முன்றுறை என்பது ஊரின் பெயர். முன்றுறை என்பது ஊர் பெயர். அரையன் எனும் சொல் அரசனை குறிக்கும். அரையன் என்பதன் பொருள் வந்து அரசன். இவர் முன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசனாக இருக்கலாம், அல்லது அரையன் என்பது புலவரினுடைய குடிப்பெயராகவும் இருக்கலாம். அதாவது இவர் ஒரு அரசனாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாவிட்டால் அவர் ஒரு சாதாரண புலவராக இருந்தாருன்னா அந்த அரையன் என்கிறது அவருடைய குடிப்பெயராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
முன்றுறை அரையனார். முன்றுறை என்பது அவருடைய ஊர் பெயர். அரையன் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு பொருள் இருக்குது. அரையன் என்பதற்கு அரசன் என்றும் பொருள், புலவரினுடைய குடிப்பெயராகவும் அது இருக்கலாம். இனி நூல் குறிப்பை நம்ம பார்க்கலாம். பழமொழி நானூறு இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலானவை அறநூல்களே. பதினெண் மேற்கணக்கு நூல்கள் சங்க நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் அறநூல்களே. இதில் மொத்தம் பதினெட்டு நூல்கள் காணப்படுகின்றன. பழமொழி நானூறு பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நானூறு பாடல்களை கொண்ட நூல் இது. நம்ம பார்த்தாலே பேரை பார்த்தாலே தெரியுது, பழமொழி நானூறு. அதாவது ஒவ்வொரு பாட ஒவ்வொரு பாடலினுடைய இறுதியிலும் ஒரு பழமொழி காணப்படும். இதில் மொத்தம் நானூறு பாடல்கள் காணப்படுகின்றன. இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது. இப்பாடலில் வரக்கூடிய பழமொழி இந்த ஆற்றுணா கற்றார் ஆற்றுணா வேண்டுவது இல், ஆற்றவும் கற்றார் அறிவுடையார், அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை, அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல் என்கிற கல்வியின் சிறப்பு அப்படிங்கிற தலைப்பில் இடம்பெற்ற இந்த பாடலின் இறுதியில் இடம்பெற்றுள்ள பழமொழி என்னவென்றால் ஆற்றுணா வேண்டுவது இல். அதாவது கற்றவருக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்பதுதான் பொருள். இனி மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம்ங்கிற உரைநடை பகுதியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.